ஓம் ஸ்ரீ ராதே கிருஷ்ணா. நாளை கோகுலாஷ்டமி, கிருஷ்ணர் பிறந்த ஆவணி மாதம் வர இருக்கின்றது. ஆடி மாதத்திலே வருகின்ற அஷ்டமியானது, தேய்பிறை அஷ்டமியானது பல ஆயிரம் வருடங்களாக ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா பிறந்த திதியை, அஷ்டமி திதியை கோகுல அஷ்டமி, கோகுலாஷ்டமி என்று நாம் கொண்டாடி வருகின்றோம். இதில் ஒரு சிறப்பு இருக்கின்றது. அது வாத்தியார் சொன்னது, என்னைக்கு எங்கே சொன்னது, அதை மீண்டும் நாம் நினைவூட்டல் என்று கொண்டு அதை கேட்டு நீங்கள் மகிழ வேண்டும். ஒவ்வொருவரும் கேட்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும், அதை செயல்படுத்த முடியாமல் இருக்கும். ஆனால் குரு அருள் இருந்தால் எல்லாவற்றையும் நாம் செயல்படுத்தி விடலாமே. எப்படி என்று கேட்கின்றீர்களா? இதை பற்றி நமது சர்க்குரு ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் ஒரு மேற்கு மாம்பலத்திலே ஒரு இடத்திலே தனது ஆன்மீக உரையை பதினாலு ஏப்ரல் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருடம் ஒரு அற்புதமான இந்த கிருஷ்ண கானம், இந்த கோகுல கானம், இந்த குழலின் இசையை பற்றி நமக்கெல்லாம் மிக தெளிவாக எளிமையாக எல்லோரும் புரிந்து கொள்ளும் அளவுக்கு சொன்னார். அது என்ன? த்விதித சிரஞ்சீவி அவதாரம், ஆத்யந்த பிரபு தோற்றங்கள். திருதித என்றால் இரண்டு, சிரஞ்சீவி என்றால் பிறப்பை தவிர இறப்பு இல்லாத ஒரு நிலை. ராமராக ராமராக அவரே கிருஷ்ணராக இப்படி அவதாரத்தை, புனிதமான அவதாரத்தை மேற்கொண்ட ஒரு சிரஞ்சீவி நிலை ராமருக்கும் கிருஷ்ணருக்கும் இருந்த பொழுது ஒரு நிகழ்ச்சியானது, ஒரு இறை லீலையானது எப்படி என்று நமக்கு விளக்கியுள்ளார் நமது வாத்தியார். இப்படி கலியுகத்திலே விதீத சிரஞ்சீவி ஸ்ரீ ஆத்யந்த பிரபுவாக விநாயகர், ஆஞ்சநேயர் இவருடைய ரூபங்கள் எங்கு பார்த்தாலும் பரிணமிக்கும். இன்றும் நாம் கொண்டாடுகின்றோம். உருவ வழிபாடு பற்றி நமது வாத்தியார் மிக அற்புதமாக அந்த பதினாலு நாலு எண்பத்தி ரெண்டு தமிழ் புத்தாண்டு நடைபெற்ற அன்று சென்னையிலே பிரபா கேந்திராலயா என்கின்ற ஒரு இடத்திலே நிகழ்த்திய ஆன்மீக சொற்பொழிவை நாம் இங்கே கேட்கும் பொழுது, நாளை திருவண்ணாமலை போய் அதை கேட்க வேண்டுமே, எப்படி பார்க்க வேண்டுமே என்று ஏங்கி இருக்கின்றவர்கள், இதை பற்றி நினைக்காதவர்களுக்கு கூட நினைக்க தோன்றும் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான புல்லாங்குழல் இசை இதுதான் தீர்க்க தரிசனமாக நமக்கு எடுத்து கொடுத்தார் நமது வாத்தியார். இப்படி போக மகரிஷி அகஸ்தியருடன் பேசுவது போல் நமக்காக பேசினார்கள். திருமூர்த்திகள் தவிர ஸ்ரீ ஆயுர்தேவியை தரிசனம் பெற்ற தெய்வ அவதாரங்கள் உண்டாவா சர்க்குருவேன்னு இந்த போகர் வந்து அகஸ்தியரிடம் கேட்டார். எதற்காக? இந்த கலியுக மக்களாகிய நமக்காக. இந்த திரேதா யுகத்திலே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ராவணனை சம்ஹாரம் செய்வதற்கு முன்பாக திரு அண்ணாமலையை கிரிவலம் வரும்பொழுது அவர் பெற்ற தரிசனம் ஸ்ரீ ஆஞ்சநேயர் தரிசனம். இப்படி ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணும்போது ஒரு விதம் நடந்தது. இப்படி அப்போது ஸ்ரீ ராமா ராமா, உன்னுடைய துவாபர யுக அவதாரத்திலே என்னுடைய பரிபூர்ணமாக என் அருளை நீ பெறுவாய் என்று அற்புதமான திவ்ய மங்கள ஆசீர்வாதம் செய்தாள் ஸ்ரீ ஆயுர் தேவி. அப்படிப்பட்ட சக்தியை கொண்ட கலியுகத்திலே எல்லாரும் கொண்டாட வேண்டிய ஹிருதயுகத்தினால் கொண்டாடப்பட்ட, ஹிருதயுக காலத்திலே கொண்டாடப்பட்ட இந்த ஆயுர்தேவியினுடைய மகிமை என்னவென்று நாம் கேட்போம். இதை நன்றாக கவனித்து கேட்கும் பொழுது நாளைக்கு திருவண்ணாமலையிலே இந்த ஒலி ஒரு இடத்திலே கண்டிப்பாக தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கும். அதை கேளுங்கள். இந்த ஸ்ரீ கிருஷ்ண அவதாரத்திலே கிருஷ்ணருடைய குரு யார் நமக்கு தெரியும். சந்தீப் சந்தீபினின்னு சொல்வா, சந்தீப் பணின்னு சொல்வா. ஆனால் நமது வாத்தியார் சொன்னது சந்தீபனியிடம் என்ன சொன்னார்? குரு தட்சிணை கொடுப்பதற்கு சென்ற கிருஷ்ணரிடம் அந்த சந்தீபினி என்ன சொன்னார்? கிருஷ்ணா, உன்னிடம் நான் குரு தட்சிணை பெறும் நேரமானது வந்துவிட்டது. பல ஆண்டுகளுக்கு முன்னர் சமுத்திரராஜன் இருக்கானே, சமுத்திரத்தையெல்லாம் கடல்களையெல்லாம் ஆண்டு கொண்டு வருகின்றானே, அவன் என்ன செய்தான் என்றால், எனது புதல்வனை, எனது பையனை ஆட்கொண்டு விட்டான். அவனை நீ எப்படியாவது மீட்டு தருவதுதான் நீ எனக்கு தரும் குருதட்சிணையாகும், வேற ஒன்றும் இல்லை கிருஷ்ணா அப்படி என்று கூறியதுதான் தாமதம். குருதட்சணை கொடுப்பதற்கு கிளம்பி விட்டார் கிருஷ்ணர். எப்படியாவது அவரது பையனை அந்த சமுத்திரராஜனிடமிருந்து நாம் கொண்டு வந்து நமது குருவிடம் கொடுக்க வேண்டும், குரு காணிக்கை கொடுக்க வேண்டும் என்ற வைராக்கியம் அவரை தூண்ட ஆரம்பித்து விட்டது. கிருஷ்ணரே கொஞ்சம் லீலைகள் உள்ளவர், அதுவும் தனது குரு கேட்டுட்டா என்ன பண்ணுவார்? இப்படியே கிருஷ்ணர் பல சமுத்திர லோகங்களை எல்லாம் கடந்து கடந்து தேடி தேடி சந்தீபனியின் புதல்வன் நமக்கு கிடைக்கவில்லை, அகப்படவில்லை. இப்படி தனது குரு கேட்ட குரு தட்சிணை இல்லாமல் நாம் எப்படி திரும்புவது? அதுவும் பூர்ணாவதார தட்சிணையின்றி எப்படி திரும்புவது? இந்த பூர்ண அவதாரத்தால் இயலாத ஒன்றா நமக்கு அப்படின்று கிருஷ்ணர் கொஞ்சம் சிந்திக்க தொடங்கினார். யோசிச்சார். அப்படியே அமைதியா இருந்தார். ம் ச தம்மை பூர்ண அவதார அம்சங்களிலிருந்து நாம் கொஞ்சம் மாற வேண்டும், அதிலிருந்து நம்மை விடுவித்து சாதாரண மனித அவதாரமான ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியாக தன்னை மனதார பாவித்து கொண்டு, இனிமேல் நாம் கிருஷ்ணர் இல்லை, ராமரைப் போல் சாதாரணமான மனிதனாக தன்னை மாற்றிக்கொண்டார். அப்பொழுது இந்த ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் அந்த க்ஷேத்திரமும் அந்த இடமும் அங்கே இருக்கின்ற ஸ்ரீ ஆயுர் தேவியின் அனுக்கிரகமும் அவருடைய நினைவுக்கு அப்படியே வந்துவிட்டது. உடனே ஸ்ரீ ஆயுர் தேவியின் மூல மந்திரத்தை அப்படியே ஜெபிக்க தயாராகிவிட்டார். ஜெபித்து கொண்டே இருக்கின்றார் கிருஷ்ணர். தான் கிருஷ்ணர் என்பதை மாற்றி ராமர் ராமராக மாறி உடனடியாக கடலுக்குள் புகுந்தான் கிருஷ்ணர். ராமவா ராமனாக மச்சாவதாரம் புரிந்தவன் இல்லையா? மச்ச அவதாரம் எடுத்தவன் இல்லையா? மச்ச அவதாரம் என்ன செய்தது? பூலோகத்தை பூமியை அப்படியே கிழித்து கொண்டு செல்லக்கூடிய செல்லக்கூடிய ஒரு அவதாரம் அல்லவா? அப்படி மச்சாவதாரம் புரிந்தவன் தானே ஒரு மச்சத்தின் வயிற்றில் சந்தீபனியின் புதல்வன் இருப்பதை பார்த்து விட்டான் கிருஷ்ணர். அவனை அப்படியே கரை சேர்த்து தனது குருவிடம் கொண்டு வந்து அந்த சந்தீபனியினுடைய புதல்வனை அவரிடம் கொண்டு வந்து அது அதைவே அவனையே குரு தட்சிணையாக தனது சர்க்குருவின் அபிலாஷையை நினைப்படுத்தி அந்த அபிலாஷை, அந்த வேண்டுதல், ஆசை, அபிலாஷைன்னா அதற்கு ஏற்ப தனது குரு தட்சிணையை கிருஷ்ண பரமாத்மா தனது குருவுக்கு கொடுத்து விட்டார். அப்போது சந்தீபனி, கிருஷ்ணா, ஸ்ரீ ஆயுர்தேவி மகிமையை உலகிற்கு எடுத்து உரைத்து மக்களுக்கு நல்ல சேவை செய்ய வேண்டும் என்று அந்த சந்தீபினி கிருஷ்ணரிடம் கேட்க உரைக்க, குரு சொல்லிவிட்டால் அப்புறம் என்ன, ஆரம்பந்தானே. உடனே கிளம்பினார். இன்றும் திரு அண்ணாமலையை அந்த மலை முகட்டிலே ஒரு இடத்திலே கல்லால மரத்தின் ஒவ்வொரு இலையிலும் அந்த ஆலிலை கிருஷ்ணராக தவழ்ந்து ஸ்ரீ ஆயுர்தேவியின் மகாத்மியத்தை, மகிமையை பல கோடி லோகங்களுக்கும் ஜனகாதி முனிவர்கள் அவர்கள் மூலம் பரப்பி வந்து வந்து கொண்டே இருக்கின்றார்கள். இந்த ஆன்மீக ரகசியத்தை நாரதருக்கும் உணர்த்தியவர் யார் என்றால் சித்த புருஷர்களே. இப்பொழுதும் இன்றும் நாளைக்கு கூட இந்த கோகுலாஷ்டமி அன்று திரு அண்ணாமலையிலே ஸ்ரீ ஆயுர் தேவி தரிசன முகட்டிலே ஸ்ரீ கிருஷ்ணரின் அற்புதமான இந்த புல்லாங்குழல் ரீங்காரத்தை குருவருள் இருந்தால் இப்பொழுதே குருவருளை வேண்டுங்கள். குருவருள் இருந்தால் அந்த புல்லாங்குழலுடைய ரீங்கார நாதத்தை குருவருள் பெற்றோர் கண்டிப்பாக கேட்டு மகிழலாம். கிடைக்கவில்லையே என்று மனம் தளரக்கூடாது. இது எப்படி யார் யார் கேட்டாங்க, இன்றைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கார்கள் பாருங்கள். இதை கேட்டு சந்தோஷம் ஆனந்தம் பெற்றவர்கள் முதலிலே ஸ்ரீ ரமண மகரிஷிகள், ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள், ஸ்ரீ விட்டோபா சுவாமிகள், ஸ்ரீ பூண்டி மகான், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ ஞானானந்தர கிரி சுவாமிகள். இப்படி உதாரணத்திற்கு சில பேரை சொன்னாலும் ஏன் நம் நமக்கு ரொம்ப பரிச்சயமான மகாகவி பாரதியார் கேட்டு மகிழ்ந்தார். ஸ்ரீ நரசிம்ம பாரதி சுவாமிகள் இதையும் கேட்டு மகிழ்ந்து கொண்டாடிய நாள் கோகுலாஷ்டமி. இப்படி ஸ்ரீ ரமண மகரிஷி எப்போதும் அவர் அமர்ந்திருக்கும் போதும் என்ன செய்வார் என்று கேட்டால், திருவண்ணாமலை அதனுடைய உச்சி முகட்டை பார்த்து கொண்டே தான் இருப்பாரை தவிர வேறு எதுவும் கிடையாது. இதனுடைய உண்மை என்று யாருக்கும் தெரியவும் இல்லை, அவர் சொல்லவும் இல்லை. இப்படி அந்த உச்சியை நோக்கி கொண்டே அதிலிருந்து வந்த நாதத்தை, கீதத்தை, அந்த ஒளியை கேட்டதின் அந்த ஆன்மீக ரகசியம் இதுதான். அந் இந்த பிரபஞ்சத்தின் ஆன்மீக சிகரமாக விளங்கும் இந்த அருணாச்சல மலையிலே கோடான கோடி தெய்வீக லீலைகள் இன்றும் அன்றும் என்றென்றும் நிகழ்கின்றன. இதை ரசித்து ஆத்ம அனுபவம், ஆத்மானுபவம் என்று பெரியவர்கள் சொல்வார்கள், பெற்று பரம சந்தோஷத்தில் பரமானந்தத்திலே திளைத்து மகிழ்ந்தவர்களில் முதன்மையாக ஸ்ரீ ரமண மகரிஷி, ஸ்ரீ ஞானானந்த கிரி சுவாமிகள். இப்படி சொல்லிக்கொண்டே போலாம். இப்படிப்பட்ட மகான்கள் சாதாரண மனிதனும் ஆத்ம உணர்வுடன் அந்த ஈடுபாடு, அந்த இன்வால்வ்மெண்ட், அப்படி கிரிவலம் வந்தால், வருவோமானால் நமது சத்குரு அருளாலும் அவரவர்களுடைய சர்க்குரு அருளால் இப்படிப்பட்ட தெய்வீக திருவிளையாடல்களை நாம் பரமாத்மா லீலைகளையும் கண்டு பார்த்து அதை அனுபவித்து உணரக்கூடிய அற்புதமான நல்ல நாள் கோகுலாஷ்டமி. இந்த கீதத்திலே நாம் கேட்கின்றது நமக்கு அதனால் என்ன பலன்? ஒரு புல்லாங்குழல் இசையிலே ஏதோ ஒரு பாட்டு ஏதோ ஒரு வாசித்தார், கிடையாது. அண்ட சராசரத்தையும் அப்படியே நிறுத்தி இயக்கக்கூடிய, முன்னே தள்ளும் பின்னே தள்ளும் சித்தர்கள் நினைத்தால், நமது வாத்தியார் சொல்லுவார், நாங்கள் நினைச்சோம்னா காலத்தை முன்னோக்கி ஓட்டியும் காட்ட முடியும், பின்னோக்கி இழுத்து காட்ட முடியும் என்று சொல்வார். அப்படிப்பட்ட கானத்தை கேட்கின்றவர்கள் ரமண மகரிஷியை பின்பற்றி அவரது தொடர்பாக இன்னும் பல கோடி அடியார்கள் இருக்கின்றார்களே, அவர்களில் ஒரு சிலருக்கு குரு தீட்சையாக உபதேசமாக பெற்றவர்களும் இருக்கின்றார்கள். அதை நமது வாத்தியார் பல அடியாருக்கு எடுத்து காட்டியும் சொல்லி காட்டியும் செய்து காட்டியும் இருக்கின்றார் என்பதை நாம் இங்கே புரிந்து கொண்டு, நாளைக்கு திருவண்ணாமலை கிரிவலத்திலே ரமண ஆசிரமத்திற்கு அருகிலே உங்களுடைய மனமானது வேறு எதையும் நினைக்காமல் காதை அப்படியே உற்று நோக்கி அந்த புல்லாங்குழல் இசையை கண்டிப்பாக நீங்கள் ரசித்தால் தேவ கானம், தெய்வ கானம், பால கானம், கிருஷ்ண கானம், இந்த கானம் என்பது வேறு, இசை என்பது வேறு. இந்த கானமானது அந்த தெய்வீக லோகத்திலே இந்த பிரபஞ்சத்திலே வேறு எங்கும் கிடையாது. திருவண்ணாமலைக்கு மிஞ்சி வேறு எதுவும் கிடையாது. இதை நமது வாத்தியார் சொல்வார், நீங்கள் எங்கே சுத்தியும் முடிவில் இங்கு தான் வந்து சேர வேண்டும். எத்தனையோ யோகியர்கள், ஞானிகள், மும்மூர்த்திகள், மகான்கள் இவர்களெல்லாம் பல உலகிலே பல இடங்களிலே இன்றும் ஜீவித்து கொண்டும் தபோ வலிமை பெற்றும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவரது இந்த பூலோக காலத்தை முடிக்கும் பொழுது திரு அண்ணாமலையில் வந்து தான் அவர்களுடைய ஐக்கிய நிலையை முடிவு செய்து பூர்த்தி அடைகின்றார்கள் என்பதுதான். எத்தனை வெளிச்சத்தை எத்தனை ஜோதியை கண்டு தரிசித்தாலும் அண்ணாமலை ஜோதியானது இருபத்தி நாலு மணி நேரமும் தினமும் எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் நிகழ்ந்து கொண்டு இருக்கின்றது. இந்த மானுட கண்களுக்கு தெரியாமல் அது மறைவாக இருக்கின்றதே தவிர அந்த புத்தி கூர்மை, ஞானம், தெய்வ பலம், குரு பலம், குருதான் நமக்கு கதி, வேறு எதுவும் இல்லை என்றவருக்கு பகலிலும் அந்த மகாதீபத்தை பார்த்து கொண்டு வருகின்றவர்கள் இருக்கின்றார்கள். ஆகையினால நம்பிக்கை, குரு நம்பிக்கை எதையும் சாதிக்கும் என்பதை மனதிலே நினைத்து கொண்டு நாளைக்கு கிரிவலம் வருகின்றவர்கள் அந்த கிருஷ்ணருடைய இடத்திலே நந்திமுக தரிசனம், அந்த யக்ஞோபவீத காயத்ரி தரிசனத்துக்கு இடையே உள்ள கிருஷ்ணரை வணங்குங்கள். நிறைய கிருஷ்ணருடைய கானங்களை பாடுங்கள், கிருஷ்ணருடைய லீலைகளை சொல்லுங்கள். இல்லை என்றால் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா சொல்லுங்கள், ராதே கிருஷ்ணா என்று சொல்லுங்கள். நாளைக்கு நீங்கள் அவருடைய தரிசனத்தையும் பெறலாம். நீங்கள் கோகுலாஷ்டமியை வீட்டில் கொண்டாடுவதும் ஒரு சிறப்பு. ஆனால் திரு அண்ணாமலையிலே கொண்டாடுவது இந்த ஜென்மத்தில் இந்த பிறப்பில் நாம் கொண்டாடி மகிழ்ந்தோமே என்கின்ற ஒரு நிலையை நாம் மனமாற பூர்த்தி செய்கின்ற நல்ல நாள். கிருஷ்ணருக்கு உரித்தான எத்தனையோ முறுக்கு, சீடை வகைகள், உப்புச்சீடை, வெள்ளச்சீடை, சுக்கு வெல்லம், அவல், பாயசம், இப்படி நவநீதம் என்கின்ற வெண்ணெய் இவைகளெல்லாம் படைத்து நிறைய பேருக்கு தானம் கொடுங்கள். கிருஷ்ணர் பிறந்த தினத்தை, மனிதன் பிறந்த தினத்தை கொண்டாடி மகிழ்வது ஒன்றும் பெரிய சாதனையோ வெற்றியோ அல்ல. இது நிரந்தரமும் அல்ல. அந்த சகலலோக அண்ட சராசரத்தை ஆட்டி படைக்கின்ற அந்த கிருஷ்ண பரமாத்மா பிறந்த திதியானதையும் நாளைய மறுநாள் வருகின்ற ரோகிணி நட்சத்திரமான ஜெயந்தியும் நன்றாக கொண்டாடுங்கள். இதை பல பேருக்கு எடுத்து சொல்வதும், ஏன் இந்த புல்லாங்குழல் இசையை கேட்க வைப்பதும் ரசிக்க வைப்பதும் நமக்கு பெரும் பாக்கியமாக இருக்கும். ஆகையினால அந்த இசையில் வருகின்ற வெள்ளம் இசை ஞானம் நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா.